முடியாத பொதுவாக வந்து இந்த பரமக்குடியில் வந்து கலைத்தாய் வந்து சரி ஒரு கமலஹாசன் ஒருத்தர் நாங்கள் கண்டெடுத்துட்டோம் அடுத்து அதை ஃபாலோ பண்ணி போணுமே அதே ரூட்டில் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சியானை கொடுத்த யாருக்கு நன்றி சொல்றதுன்னு தெரியல பட் சியான் சார் தன்னோட உழைப்பு மூலமாக சினிமாவோட தயரத்தை த தரத்தை உயர்த்தக்கூடிய அவர் வந்து ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன் ப்ளீஸ் சார் ப்ளீஸ் ஹாப்பி ரக்ஷா பந்தன் எல்லா சேச்சி அனியத்தி அக்கா தெலிலு செல்லிலு தங்கச்சிமார் அக்காமார் எல்லாருக்குமே ஹாப்பி ரக்ஷ பந்த் டா my சிஸ்டர்ஸ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அது வந்து நிறையா தாட்ஸ் உள்ளே போயிட்டுருக்கு அது என்ன பேசுறது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல ஆனால் ஜஸ்ட் இந்த படம் ஆரம்பிக்கிற போது இந்த மாதிரி ஒரு கதை இந்த மாதிரி ஒரு மக்கள் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அவ்வளோ கஷ்டங்கள் சவால்கள் இன்னல்களுக்கு நடுவில் அவங்க போய் தங்கத்தை தேடுறாங்க எல்லாத்தையும் மீறி அந்த தங்கத்துக்கு அவங்களுக்கு கிடைக்குது கெட்டாத ஒரு விஷயம் அவ்வளோ இது சுலபமாக கிடைக்காத ஒரு விஷயம் அவங்க போராடி கஷ்டப்பட்டு வாங்கினாங்க எங்க பயணமும் கிட்டத்தட்ட அப்படிதான் நினைக்கிறேன் இந்த படத்துல வந்து நாங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டோம் எல்லாருமே அவ்வளோ ஒரு இந்த படத்துல நடிக்கும்போது யாருமே நடிக்கல அங்க போயிட்டு நம்ம நடிச்சா அந்த உணர்ச்சியும் அந்த உண்மை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன் நாங்கள் எல்லாருமே அது மாதிரி ஆயிட்டோம் அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி தான் இருந்தோம் நானே இல்லை எங்க தங்களான் குடும்பம் எல்லாருமே கஷ்டப்பட்டு அந்த ஒரு இதில் தேனோம் பாம்போ விளையாடுற ஒரு மைதானத்தில் நாங்களாம் கபடி விளையாடணும் தென் வெயில் குளிர் எல்லாத்துக்கும் நடுவில் அங்கே போனோம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவாக நாங்கள் தங்கத்தை கண்டுபிடிச்சோம் அந்த இந்த வெற்றி தான் அது இதுக்கு வந்து உங்கள் எல்லாருக்கும் தான் தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா நான் அந்த ஒரு ட்ரெயிலர் போடுற பார்த்தேன் ஃபோர் ஸ்டார்ஸ் த்ரீ அண்ட் ஹாஃப் ஸ்டார்ஸ் ஃபைவ் ஸ்டார் எதுவுமே த்ரீக்கு கீழே வரல அந்த மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் நிறைய நல்ல வார்த்தைகள் சொன்னீங்க ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படம் ரஞ்சித் மீட் போது அவர் என்கிட்ட ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கதை சொன்னாரு இது வந்து முடியை மட்டும் கொஞ்சம் எடுக்கணும்னு சொன்னாரு நான் வந்து எவ்வளோ இருக்கலாம் ரஞ்சித் அப்படின்னு பாதி தலை வரைக்கும் நீ மொட்டை அடிச்சிடணும்னா சரியா அதுக்கப்புறம் ஒரு சின்ன அமைதி கொஞ்சம் நேரத்துல சொன்னாரு நீங்க கோமணம் கட்டணும் அப்படின்னாரு சோ எனக்கு அப்புறம் சொன்னாரு இது வந்து எல்லாருமே பண்ண மாட்டாங்க இன்ஃபேக்ட் யாருமே பண்ண மாட்டாங்க அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஹீரோ வந்து இந்த வந்து பண்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க நான் சொன்னேன் எனக்கு சொன்னோடனே ஒரு மாதிரி தூக்கி வரி போடுச்சு ஒரு பக்கம் ஒரு பயங்கரமான பயம் ஏன்னா நம்ம எப்பவுமே ஒரு இமேஜை ப்ரொஜெக்ட் பண்றோம் எப்படி தெரியும் ஸ்கிரீன்ல இவ்வளவு எப்படி எப்படி ஆஃப் என்னால அதை செயல்படுத்த முடியுமா இன்னொரு பக்கம் ஒரு பயங்கர எக்ஸைட்மெண்ட் ஐயோ இது மட்டும் நம்ம கரெக்டா பண்ணிட்டா இப்படி இருக்கும்ல அப்படின்ட்டு ஆனா அதுல எனக்கு என்ன அழகுன்னா ரஞ்சித்ன்ற ஒரு இயக்குனர் வந்து என்கிட்ட வந்து அதை பற்றி சொல்லும் போது எப்பவுமே சொல்லுவாங்க ஆதரவாக நடிக்கணும்னு சொன்னால் கூட நான் வந்து கண்டிப்பாக நினைச்சிருவேன் எனக்கு அந்த ஒரு பதம் எனக்கு இருந்துச்சு எனக்கு தெரியும் அந்த மாதிரி இந்த மாதிரி நான் சட்டையெல்லாம் போட்டிருக்கான் இப்போ நான் நிறைய ஏதோ நிறைய ட்ரெஸ் போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது எனக்கு இல்லை எனக்கு எல்லாருக்கும் எப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு வந்து எனக்கு தெரியும் சில டைரக்டர்ஸ் இந்த மாதிரி அவங்க செய்யற விஷயம் இல்லை நம்ம வந்து எல்லா டேரக்டர்ஸுமே நமக்கு எனக்கு எனக்கு பண்ண நான் எப்பவுமே சொல்றேன் என்னோட கதாபாத்திரங்கள உருவாக்குனதுதான் சில கதா டேரக்டர்ஸ் இருக்காங்க அவங்க வந்து நம்ம வந்து நம்பி செஞ்சிடலாம் எதுவுமே தோணல நான் சரி ரஞ்சித் நெக்ஸ்ட் இயர் அவருக்கே வந்து ஒரு மாதிரி ஒரு திருப்பி ஒரு சின்ன அவருக்கு ஒரு சின்ன ஒரு அமைதி அது ஓகே சொல்ற சார் நல்லா கோமனா கோமனா சார் சின்னதா ரொம்ப சின்னதா இருக்கும் வயசு பரவாயில்ல ரஞ்சித் அண்ட் ரொம்ப எக்ஸைட்டிங் ஆச்சு அங்கே போனாலும் இந்த முதல் நாள் மட்டும்தான் போடுற போது ஐயோ யாராவது பாக்க மாட்டேன் என்ன போகிறது டவலை கொண்டு அது அப்புறம் கொஞ்சம் எல்லாருக்குமே அந்த ஒரு கூச்சம் இருந்துச்சு போ அது அதுக்குள்ள போயிட்ட பிறகு அந்த வாழ்க்கைக்குள்ள அப்படியேதான் போக முடிஞ்சது அவங்க என்ன எப்படி வாழ்ந்திருப்பாங்க அந்த உலகத்துக்குள்ள அப்படியே எடுத்துட்டு போயிட்டார் எப்படி இந்த சினிமா போது ஒவ்வொரு ஆடியன்ஸ் இருக்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஜனல் வழியாக அவரு உள்ள அந்த உலகத்துக்குள்ளார் அதே தான் எங்க எல்லாரையும் இழுத்து கொண்டு போனாரு எங்க பிடிச்சி ரஞ்சித் இதை வந்து ஐ டோன்ட் திங்க் நீங்க எல்லாமே இந்த கேரக்டர் என்னால பண்ணியிருக்கவே முடியாது இந்த மாதிரி ஒரு சவாலான ஒரு வேஷம் நம்ம என்ன மாதிரி ஆக்டர்ஸ் ஹரி அசோக் பிரீத்தி ஐ மீன் மாலவிகா பசு கங்கம்மா எல்லாருமே வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி கதாபாத்திரம் மேட்டோ யாராவது கொடுக்க மாட்டாங்களா இது வந்து நாங்க இதை செஞ்சு ஏதாவது நிரூபிக்கணும் அப்படின்ட்டு அண்ட் ஷஃபி சார் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்வீட்டா நீங்க வந்து ஒரு கமர்ஷியல் சினிமா அந்த மாதிரி ஜெண்டலா அப்படி ஒரு சாதாரண ஒரு ஜனரஜாரண ஒரு நல்ல மசாலா ஜனரஜகமான ஒரு படம் வந்து பண்ணி போயிடலாம் இந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த மாதிரி மெசேஜ் உள்ள அத்தனை லேயர்ஸ் உள்ள ஒரு படத்தை வந்து ஜனரஞ்சன ஜனரஞ்சக ரீதியாக எடுத்துட்டு போயிட்டு அது வந்து மக்களிடையே சேர வைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இது தேங்க்யூ சார் ஃபார் சேங் கைண்ட் வேர்ட் நாங்களாம் வந்து இந்த படம் ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு சொல்லலாம் ஆனால் நீங்கள் சின்னதாக ஒரு முத்திரை நீ குத்துற போது இட்ஸ் இட் ட்ரூ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தேட் அண்ட் ரஞ்சித் தேங்க்யூ ரஞ்சித் ஐ ஆல்வேஸ் உங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் சொன்ன நிறைய நல்ல வார்த்தைகளுக்கு மிக்க நன்றி எனக்கு வந்து எப்பவுமே எனக்கும் ஒரு என்னுடைய இயக்குனர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொடர்பு எப்பவுமே இருக்கும் என்னோட ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து ஃபர்ஸ்ட் படம் செய்து போனேன்னு நிறைய திட்டு வாங்கியிருக்கேன் அப்போ அவ்வளோ அவ்வளோ ஒரு ஒற்றுமை இல்லை பட் பாலால ஆரம்பித்து நிறைய இப்போ நிறைய டேரக்டர்ஸ் இருக்காங்க ஒவ்வொரு டேரக்டர் மணிசரோட வேற ஒரு ரீதியில் ரியாக்ட் பண்ணுவேன் சாங்கர் சரோட வேற ஒரு ஹரியோட தர்ணியோட பட் சில டேரக்டர்ஸ் பாலால ஆரமிச்சி ரஞ்சித் அப்புறம் நம்ம தர்ணி இப்போ ஆனந்த் வரைக்கும் ஒரு சினிமாவை மீறி ஒரு நட்பு வந்துட்டு அதுல வந்து நாங்க இன்னைக்கு வரைக்கும் நாங்க வந்து கிண்டல் அடிச்சுக்கோம் நாங்கள் பேசிக்குவோம் வேலை செய்யும் போது நினைக்கிற வேலை போது நம்ம வந்து எவ்வளவு சீரியஸா இருந்திருக்கோம் லைக் அட் சேம் டைம் இந்த ப்ரொமோஷன்ஸ் பண்ற போதுலாம் வந்து நம்ம லைக் வி என்ஜாய்ட் அந்த ஒரு நட்பு லைக் அடுத்தது என்ன பண்ணலாம் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு அதுலயே ஒரு விளையாட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபியூ டேரக்டர்ஸ் ஐ ஹாவ் திங் வித் அண்ட் ஐ ஆல்வேஸ் ஆஃப் யுவர்க் மெட்ராஸ்ல இருந்து எனக்கு ரொம்ப நல்லா நடிக்கணும் இந்த படத்துல நான் பண்ணணும் நம்ம ஒரு நாள் செய்கிற போது ஒரு சேர்ந்து செய்யும் ஒரு சிறந்த படம் ஒன்று செய்யணும்னு நினை நினைச்சிட்டு இந்த படம் நீங்கள் கொடுத்தீங்கல்ல தேங்க்யூ ஐ லவ் ஐ லவ் பகிர்ந்தார் ரஞ்சித் ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண படம் இல்லை நான் வந்து நிறைய கதை பார்த்தேன்னு கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன் உணர்ச்சி வசமாக பண்ணியிருக்கேன் நடிச்சிருக்கேன் நல்லா நடிச்சுனோட அதெல்லாம் வேற விஷயம் ஆனா இந்த மாதிரி உண்மை இருக்கிற ஒரு விஷயம் இவ்வளவு ஆழ்ந்த சிந்தனையோட இதை வந்து நீங்க சும்மா அப்படி ஒரு படம்னு யாருமே பார்க்க முடியாது இப்போ எல்லாரும் பேசின மாதிரி அது உள்ளுக்குள்ள பார்த்தா அத்தனை விஷயங்கள் அதுல பேசப்படும் அலசப்படுவோம் தென் அது நல்லது விஷயம் சொல்லுவாங்க கேட்ட விஷயம் எல்லாமே வந்து நீங்கள் சிந்திக்க வச்சிருக்கீங்க எப்பமே ஐ ஃபீல் பீப்புள் கேன் லவ் யூ ஹேட் யூ பத் இக்னோ யூர் ஒரு வித்யா தேங்க்யூவே இந்த மாதிரி இப்போ என்ன மாதிரி ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஹீரோ ஹீரோ வச்சு பண்ணுறம்போது பயங்கரமா இல்லைன்னா ஒரு அஞ்சு ஃபைட் வச்சுட்டு ஒரு இது இந்த படத்தில் ஃபைட் இல்லை சாங் இல்லை இல்லை எல்லாமே இருக்கு ஆனால் அந்த மாதிரி இல்லை முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி அந்த மாதிரி இல்லை இது வேற மாதிரி அதுக்கு வந்து நான் பண்ணுவேன் சொல்றதுக்கு அண்ட் நேஹா தேங்க்யூ சோ மச் உங்க ஸ்பீச் வந்து நீங்க நிறைய பேசல ஆனா உங்க உணர்ச்சியால நீங்க நிறைய சொல்லிட்டீங்க நாங்களாம் பேசுறது விட நீங்க சொன்ன விஷயம் அந்த சந்தோஷம் அந்த பூரிப்பு அந்த மகிழ்ச்சி எல்லாமே தெரிஞ்சது அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்பீச் அண்ட் மேடையில இருக்க எல்லாருக்குமே ஃபார் தேங்க்யூண்ட்ர்ட்ஸ் நான் வந்து தேங்க்யூ சொல்லுவேன் அண்ட் சொல்லிட்டேன் எங்கள் யூனிட் ஃபுல்லாகவே பட் சில சில பேர் பேர் நான் குறிப்பாக லைக் இன்ஸ்டன்ஸ் நம்ம டைலாக் ரைட்டர்ஸ் அண்ட் லவ் கீகன் மீரா தமிழ் பிரபா மீரா நான் சொன்னதை விட மீறி வேற என்ஜாய் நான் அழகாக பேசுகிற அழகிய பெரிய சாமி சார் பிரியா அவரு தேங்க்யூ ஸோ மச் உங்களோட அந்த டைலாக்லாம் லைக் ஐ திங்க் இட் ஒன் ஆஃப் டைலாக்ஸ் வாழ்க்கை பொருந்தோம் எல்லாருக்குமே இந்த படத்துல நாங்கள் அந்த சாகோட விளிம்புல போனோம் சாவோட விளிம்புக்கு போய் தான் நாங்கள் வந்தோம் இட் இஸ் சச்சை தேங்க்யூ சார் வெரி கிரேட் லைன் அண்ட் பாடல் வரிகள் மௌனம்னு ஒரு பேர் வச்சுட்டு அவ்வளவு அழகா பேசி அது விட அழகா பாடுறீங்க எனக்கு தெரியும் நீ வேற யாரும் மோன் அந்த டைம்ல யாரு பாடுனா அந்த அவங்கதான் பாடின மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துச்சு அவ்வளவு கூலா

அப்புறம் ஒரு நாள் வர انا வரது தெரியல வீடில உட்காந்து பண்ணிட்டே பட் வெரி ஹார்ட் வர்க்கர் थैंक यू தம் ஹியா எவரிbody எஸ்டி டைரக்டர்ஸ் அண்ட் என்னோட டீம் என்னோட எங்களோட டீம் இந்த ப்ரொமோஷன்ஸ் பண்ண அந்த கேமரா டீம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க थैंक यू so much எல்லா இடத்துலயும் குமுல்லங்களை நசுக்கி கசக்கி திட்டி அடிச்சி உதச்சி எல்லாம் பண்ண இல்லடா இந்த ஷார்ட்டை நான் எடுப்பேன்னு சொல்லிட்டு நாங்க எப்படி போராடணும் அந்த மாதிரி போராடி அவ்வளவு நல்ல விஷுவல்ஸ் கொடுத்ததுக்கு நன்றி அண்ட் மிக முக்கியமாக இந்த இந்த மேடையில் நான் சொல்ல வரும்போது நான் எப்பவுமே வந்து ஒரு படம் பண்ணுவேன் நிறைய வருஷம் பண்ணுவேன் ரெண்டு வருஷம் இருப்பேன் மூணு வருஷம் ஏன்னா நான் மாதிரி அதுக்குள்ள இறங்கி இப்படி பண்ணேன் அப்படி பண்ண ஒரு அரை மாசம் ஆறு மாசம் வந்து கதை இதில் போயிட்டு இருக்கோம் அப்புறம் ஆறு மாசம் அந்த கேரக்டருக்கு வெயிட் போடுவேன் லூஸ் பண்ண ஏதோ பண்ணுவேன் அது போயிடும் ரெண்டு வருஷம் சில டைம் படங்க டிலே ஆகும் யார் தப்போ இல்லை படம் விஷயம் அந்த ஒரு எப்படியும் பண்ணனுட்டு என்ன என்னோட ரசிகர்களுக்கு எப்பவுமே நீங்க வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா படங்கள் பண்ணுங்க ஏன் ஐ மீன் கொஞ்சம் டைம் ஆகுது பிளீஸ் நான் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க உங்களுக்காக நான் முடிவெடுத்து பண்ணது மூணு படங்கள் பண்ணேன் ஒரே டைம்ல மகான் கோப்ரா அண்ட் பொன்னியின் செல்வன் எல்லாமே அதே கெட்டப்பு அதே முடி அதே தாடி ஆனா எனக்கு என்ன சேலஞ்ச் இருந்துச்சுன்னா சரிடா மூணு படம் பண்ற ஏன் மூணு படம் ஏன் ஒரே பண்ண மாட்டோம் ரெண்டு படம் கெட்டப் மாறும் மாற முடியாது நான் நினைச்சேன் அந்த இதே கேட்டபோது மூணு படம் வித்தியாசமா பண்ண ஒரு சேலஞ்சு அந்த சேலஞ்ச் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அண்ட் இட் ரியலி ஒர்க் ஃபார்மி எனக்கு ஒரே வருத்தம் என்னன்னா கோப்ரா வந்து சரியா போகல பட் அது வந்து சில சமயம் நம்ம சில விஷயங்கள் பண்ணணும் நம்ம வந்து கடவுள் கிடையாது சில டைம் அது ஒர்க் அவுட் ஆவர் ஏன் ஒர்க் அவுட் நமக்கு தெரியாது ஆனா அந்த படத்துல நான் சில காட்சிகளை நடிச்சது வந்து நான் வேற எந்த படத்தையும் நடிச்சிருக்க மாட்டேன் அவ்வளவு நல்லா நடிச்சிருப்பேன் ஆனா ஒரு படம் வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் அது போய் சேரும் அதனால தான் இங்கே வந்து இந்த படம் வெற்றி அடையும் போது நம்ம பட்ட கஷ்டம் அவங்க தெரியுது இல்லை அவங்க ரசிக்கிறாங்க நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கு டிமாண்டே பழங்க நல்லா போய்ட்டு இருக்கு நினைக்கும் போது ஹேட்ஸ் ஆஃப் யூ கைஸ் ஆல் த பெஸ்ட் யூ அருள்மதி அண்ட் டு அஜய் அது வெளியே லவ் தேட் நம்ம ரெண்டு பேரும் கோபரால சந்தித்ததை இங்கே வந்து நம்ம சரி படுத்துகிறோம் நினைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் மகான் ஒரு படம் வந்து ஓடிடியில் விட்டாங்க எனக்கு வந்து அந்த படம் ரொம்ப பிடிச்சது ஆனால் அந்த படம் நம்மளால் எவ்வளவு ஓடிச்சி யா எவ்ளோ புடிச்சது மக்களுக்கு தெரியாத ஒரு இதுல நான் எப்பவுமே மகனா மகன் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் சொல்றேன் ஆனா எல்லா இடத்தையும் அவன் வந்து அதை பத்தி மகன் டூ நச்சமா ஒரு போட்டோ போடும்போது எல்லாமே எல்லாருமே வாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா உற்சாகத்துல இருந்தாங்க இப்ப நாங்க ஆந்திரால போடும் போது வைசாக் விசாகப்பட்டினம் எல்லா இடத்தையும் அவ்வளவு ஒரு கிரேசி சப்போர்ட் அவங்க எல்லாருமே தங்களான ரொம்ப ரொம்ப இதா ஒரு மாதிரி அவங்களோட படம் மாதிரி கொண்டாடுறாங்க அதுல வந்து நான் எப்பவுமே வந்து நம்ம பேசுறதுக்கு ஒரு வசதியா இருக்கிறதுக்காக நான் நம்ம கத்துவாங்க ஐ சூசாரா திரு சூசரா மல்லணா மல்லனா கந்தசாமி சூசார கத்தே இருப்பாங்க தென் அவங்க கத்துறாங்க மகான் நீ மகான் நீ பாத்தி அவன் சார் மஞ்சி பிக்சர் சார் அவங்க சொன்னாங்க அப்பதான் எனக்கு இது ரெண்டு இடத்துல நடந்துச்சு சோ மூணாவது இடத்துல ஒரு ஸ்டேஜ்ல இருக்கும்போது நான் எல்லா படமும் சொல்ற போது கடைசி மகான் சொன்னேன் எல்லா படத்தை விட மகானுக்கு தான் பயங்கர கூச்சு அப்ப நான் ரஞ்சித்தோ நானும் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சார் சார் என்ன சார் லைக் ஓடிட்டு போனாலும் அது வந்ததுக்கு அந்த ரெஸ்பான்ஸ் கிடைச்சது கார்த்திக் தேங்க்யூ ஐ லவ் யூ அண்ட் எனக்கு எப்பவுமே வருத்தம் என் பையனோட நடிச்ச அந்த முதல் படம் வெற்றி அடன் அது கண்டிப்பா வெற்றி அடைஞ்சு ஆந்திர பத்தி பேசுவாங்க அண்ட் தொடர்ந்து மகான் பிதாமகன் ஐ மீன் பொன்னியின் செல்வன் போத் பார்ட்ஸ் அண்ட் நவ் தங்கலான் என்ன ப்ரூவ் ஆகுதுன்னா நமக்கு இந்த ஒரு பாதை இது வேற ஒரு பாதை மற்றவங்க லைக் மை லைக்ஸ் அந்த வழியா போயிட்டு நம்ம நடந்து போற போது நிறைய முள் இருக்கும் எல்லாம் கஷ்டங்கள்லாம் இருக்கும் ஆனா வேற ஒரு பாதை அந்த பாதையில் போயிட்டு வித்தியாசமா போய் அந்த படம் வெற்றி அடையும் போது அந்த சந்தோஷம் வந்து வேற எதுலையுமே கிடையாது ஐ ஃபெல் தட்ரீ மூவிஸ் அண்ட் தங்கள மிக்க நன்றி இந்த தங்கலாங்க எனக்கு கிடைச்சது வந்து என்னோட ரசிகர்கள் எனக்கு கொடுத்த ஊக்கம் உங்களுக்கு தான் இந்த தங்களா நான் பண்ணிருக்கேன் இந்த வெற்றியை வந்து உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் இது வந்து உங்களுக்கு நீங்கள் இல்லைன்னா என்னால் முடிஞ்சிருக்காது ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க கொடுத்த ஊக்கம் ஈவன் இன் ஹைதராபாத்ல வந்து எங்க இதுல ஷோல வந்து எங்களுக்கு அவ்வளோ எல்லா ஃபேன்ஸும் இருப்பாரு ஆனா பத்து பேர் பொள்ளாச்சில இருந்து கோயம்புத்தூர்லேருந்து கோயம்புத்தூர்ல இருந்து தெரியும் திருப்பூர்ல தெரியும் பாண்டிச்சேரி எல்லாம் தமிழ்ல பேசிட்டு இருக்காங்க எல்லாரும் த ஃபேன்ஸ் இருந்து வந்துட்டாங்க நீங்க தான் ஆர்டிஸ்டா இருக்கிற எங்களுக்கு கொடுக்குற ஊக்கம் உங்களால் தான் இந்த மாதிரி படங்கள் உங்களால் தான் ஓடுது ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் தேங்க்யூ இன் போ நான் திருப்பி யார் பேராது மறந்துருப்பேன் அடுத்த நூறாவது விழாவோ சில்வர் ஜூபிலியில் வந்து நான் பேசுவேன் அவங்க பேர் என்ன பண்ணுவேன் தேங்க்யூ வெரி மச்